கால்ரா நோய் தொற்றால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் ஜாம்பியா நாட்டிற்கு உதவும் வகையில் இந்தியா சார்பில் மருந்து பொருட்கள் உட்பட சுமார் மூன்று புள்ளி ஐந்து டன் உதவிப் பொருட்கள் விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனை இந்தியாவின் தூதர் ஜாம்பியா அரசிடம் ஒப்படைத்தார். ஜாம்பியாவில் தற்போது கால்ரா நோய் அதிகரித்து வருகிறது. இதனால் அந்நாட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கால்ரா நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாக உள்ளது. அறுநூற்றி பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக லூசாகா மாகாணத்தில் கால்ரா பாதித்தவர்களும் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் ஜாம்பியா நாட்டுக்கு தேவையான குடிநீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள், குளோரின் மாத்திரைகள் மற்றும் பிற பொருட்கள் உள்ளடங்கிய மூன்று புள்ளி ஐந்து டன் மனிதாபிமான உதவிப் பொருட்கள் இந்தியா சார்பில் இரண்டாவது முறையாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் தூதர் உதவிப் பொருட்களை ஜாம்பியா அரசிடம் ஒப்படைத்தார். முன்னதாக கடந்த ஆறாம் தேதி மருந்துகள், குளோரின் மாத்திரைகள் உள்ளிட்ட மூன்று புள்ளி ஐந்து டன் மனிதாபிமான உதவிப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.